ஓகே, ஒரு டைம் ஸ்டார்ட் now. தயவு செய்து அந்த முன்னாடி இருக்க ஆளு தயவு செய்து கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. தயவு செய்து முன்னாடி இருக்க ஆளு ஒண்ணு ஓரமா வந்துருங்க, இல்லைன்னா பின்னாடி வந்து உட்காந்துருங்க. தயவு செய்து கொஞ்சம் ஓரமா வந்துருங்க, ஓரமா வந்துருங்க, ஓரமா வந்துருங்க. ஓகே, தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மேலூர் நகர் காஞ்சிவனம் சுவாமி துணையோடு துர்காதேவி விஷாலட்சி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்ட மாவீரர் மருது நினைவாக வாகுடி ஸ்ரீ பாலகண்ணாயிர சாமி துணையோடு விஜி ஸ்பாட்டர்ஸ் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீர விரைந்து இயங்கும், வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றோம். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் துளியும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டோம். அதுதான் வட மஞ்சி விரட்டா. மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது. புண்ணிய பூமியாம் எஸ் கல்லம்பட்டி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி சுரேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி தொழிலதிபர் சுரேஷ் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் எஸ் கல்லம்பட்டி போர் சீனா சின்ன மீரா முகமது அசீர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா?
இதற்கு அடுத்தபடியாக ஒரு சிறிய மாற்றம். எம்பி திருமாவளவன் சார்பாக சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது புரூஸ்லி காளை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் எழும்பூர் எம் கே டபிள்யூ முனியாண்டி குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. இரண்டாவது சுற்று ஒரு சிறிய மாற்றம். மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எம்பி திருமாவளவன் சார்பாக சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது புரூஸ்லி காளை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் Egmore M K P W Muniyandi குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க ஜோர சிறிய கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களில் ஊக்க மருந்து
ஆக்கம ஓக்கம அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மேலூர் வட்டம் எழுச்சி தமிழர் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டும் கட்சி அங்கீகாரம் வெற்றி விழாவினை முன்னிட்டும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வரலாற்று சிறப்பு மிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காஞ்சிபுரம் சாமி துணையோடு துர்காதேவி விசாலட்சி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த மெடிக்கல் டீம்ல உட்கார்.
காலை களமவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
அப்ப அது மெடிக்கல் டீமா இல்ல இப்படி ஆடியன்ஸ் கிரவுண்டா? அது தயவு செய்து கொஞ்சம் ஓரமா நில்லுங்க.
ஆனால் இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் எழும்பூர் எம் கே என் முனியான் குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாட்டு புகழ் எஸ் கல்லம்பட்டி புதூர் சீனா சின்னமீரா முகமது அசீர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் எஸ் கல்லம்பட்டி தொழிலதிபர் சுரேஷ் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும்
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி தொழிலதிபர் ஆவாசம் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எம்பி திருமாவளவன் சார்பாக சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது புரூஸ்லி காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் எழும்பூர் எம் கே என் முனியன் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் மாத்தூர் ஐயனார் கோவில் காலை நினைவாக கல்லம்பட்டி கழுவாரை துணையோடு மேலவளவு அலெக்ஸ் அம்பலம் அவரது லட்டு காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாலமேடு ராமர் அன்பு தம்பிகள் மஞ்சமலை நாடு தென்மலை வீர விளையாட்டு குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் இறங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மேலூர் காஞ்சீவனம் சாமி துணையோடு
துர்கா தேவி விசாலட்சி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் மாவீரன் மருது நினைவாக வாகுடி ஸ்ரீ பால தண்டாயுத சுவாமி துணையோடு விஜி ஸ்பாட்ட நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஓக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் எஸ் கள்ளம்பட்டி எழுச்சி தமிழர் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டும் கட்சி அங்கீகாரம் வெற்றி விழாவினை முன்னிட்டும் தமிழர்கள் பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் மேலூர் காஞ்சிவனம் சுவாமி துணையோடு துர்காதேவி விசாலட்சி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
சிவகங்கை மாவட்டம் மாவீரன் மருது நினைவாக வாகுடி ஸ்ரீ பால தண்டாயுத சுவாமி துணையோடு விஜி ஸ்பாட்ட நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையும் சிறந்த காளை.
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. அண்ணே மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் மாவீரன் மருது நினைவாக வாகுடி ஸ்ரீ பால தண்டாயுத சுவாமி துணையோடு விஜி ஸ்பாட்டன் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் மேலூர் காஞ்சிவனம் சுவாமி துணையோடு துர்காதேவி விசாலட்சி அவரது காலைக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் மாவீரன் மருது நினைவாக வாகுடி ஸ்ரீ பால தண்டாயுத சுவாமி துணையோடு விஜி ஸ்பாட்டன் நண்பர்களுக்கு விழாக்குழு சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.